ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் சகனாவவது
சகனௌ புனக்து சக வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நமஸ்காரம். அன்னையினருளால் இன்றிலிருந்து நாம் ஸ்ரீ ரமண மகர்ஷியுடைய தலையாய சீடர்களில் ஒருவரான ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள் அவர்களுடைய துறவு 40 என்ற நூலில் உள்ள பாடல்களுக்கு விளக்கம் பார்ப்போம். துறவு 40 அந்த தலைப்பை நமக்கு சுட்டி காட்டுகிறது. குரு ஸ்ரீ ரமண மகர்ஷிகள் உள்ளது 40 என்று ஆத்ம தத்துவத்தை 40 பாடல்களிலே அதை மொத்தமாக சேர்த்து ஒரு கலிவெண்பாவும் சொல்வதுண்டு, வெண்பாக்களிலே அருளினார். அதற்கு அனுபந்தமாக இன்னொரு 40 பாடல்கள் எழுதினார். அது மாதிரி சீடர் துறவினுடைய லட்சணங்களை எல்லாம் விளக்கி 40 பாடல்கள் எழுதியிருக்கிறார். துறவு 40. அந்த 40 பாடல்களோட பாயிரம்னு சொல்லி இறை வணக்கம் குரு வணக்கம் செய்வதாக முதலில் 2 பாடல்கள், அப்புறம் இறுதியிலே முடிவுரை பண்ணுவதாக ஒரு பாடல், கூட 3 பாடல்கள், மொத்தம் 43 பாடல்கள். அருமையான வேதாந்த கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல்கள் நம்முடைய அனுசந்தானத்துக்கு உரியவை. ஏற்கனவே சந்நியாசம் என்கின்ற சடங்கு அமைய பெற்று துறவியாக வாழ்ந்து கொண்டிருப்பவன் தான் எத்தகைய துறவியாக இருக்கிறான் என்பதை விமர்சனம் செய்து பார்ப்பதற்கு ஒரு அளவுகோலாக இந்த பாடல் விளங்கும்.
சந்நியாசம் பெற இருப்பவன், அப்படிப்பட்ட சாதகன் எத்தகைய சன்னியாசியாக தான் இருக்க வேண்டும், தன்னுடைய துறவு சந்நியாசம் எத்தகையதாக விளங்க வேண்டும் என்று தனக்கு ஒரு இலக்கு நிர்ணயித்துக் கொள்வதற்கு இந்த பாடல்கள் உதவும். துறவு 40. முதல்ல இருந்து பிரார்த்தனையாக அமைந்துள்ள பாயிரம் பாடல்களை பார்ப்போம். அதுவும் வெண்பா அமைப்பில் தான் இருக்கு. துறவும் உறவும் துறந்த ரமண இறைவன் திருவுளத்திற்கு ஏற்ப பறையும் துறவு 40 ஈதை சொல்ல ரமணன் தாளே உறவாக உருக உவந்து. துறவு 40 என்று 40 பாடல்களிலே துறவின் லட்சணத்தை எடுத்து சொல்ல நான் முயல்கிறேன். இந்த என்னுடைய முயற்சிக்கு யார் அருள் புரியணும்? துறவும் உறவும் துறந்த ரமணன், அவன் இறைவன் பகவான், ரமண பகவான், பகவான் ஸ்ரீரமணர், ரமண இறைவன். அவர் எப்படிப்பட்டவர்? துறந்தவர். எதை துறந்தவர்? துறவும் உறவும் துறந்தவர். சாதாரணமா உலக வழக்குல ஒரு துறவி என்பவன் யார்? உறவினர்களை எல்லாம் விட்டு விட்டு, வீட்டை விட்டு விட்டு வெளியில கிளம்பி வந்து இறைவனை அறிவதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவன். இங்கே ஸ்ரீ ரமண பகவான் எப்படி இருக்கின்றார்? அத்தகைய உறவை துறப்பதோடு துறவையும் துறந்து விட்டார். அது என்னது துறவை துறத்தல்? நான் உலகத்தை, உலக பற்றுக்களை துறந்து விட்டேன் என்கின்ற எண்ணத்தையும் துறந்து விட்டார். துறவையும் உறவையும் துறந்த பகவான் ரமணர் அவருடைய திருவுள்ளத்திற்கேற்ப, அவருடைய மனது எப்படி அருள் புரிகிறதோ அதற்கேற்ப பறையும் சொல்லுகின்ற, அறிவிக்கின்ற, தெரிவிக்கின்ற துறவு 40 ஈதை, இந்த துறவு 40 என்னும் செய்யுள் தொகுப்பை சொல்வதற்கு ரமணன் தாளே உறவு. உலகை துறந்தேன் என்று சொல்பவனும் இந்த உலகில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எங்கேயோ வானத்துக்கு ஒன்றும் போயிடுறது கிடையாது, இந்த பூமியை விட்டுட்டு எங்கேயோ போறது கிடையாது. அவனுக்கு ஒரு உறவு வேண்டி இருக்கு. யாருன்னா இறைவன் தான் உறவு.
இந்த சரீரத்தை முன்னிட்டு வந்த உறவுகளை துறந்தவனுக்கு உறவாக இருப்பவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் மானுட வடிவில் வந்தவனே ஸ்ரீரமணன். அந்த ரமண பகவான் இந்த துறவு நாற்பதை சொல்வதற்கு அந்த ரமண பகவானுடைய திருவடிகளே எனக்கு உறவு என்று அந்த திருவடிகளை பற்றி உருக உவந்து அந்த திருவடிகளை பற்றி கொண்டு நான் வணங்குகிறேன். அவன் அந்த ரமண பகவான் எனக்கு மகிழ்வோடு அருள் புரியட்டும் இந்த துறவு நாற்பதை சொல்வதற்கு அப்படின்னு ஆசிரியர் எழுதுகிறார். நாம் அதை அப்படியே ஒரு பிரார்த்தனை எப்படி வைக்கலாம்? இந்த துறவு நாற்பதில் சொல்லப்பட்டுள்ள மேலாம் கருத்துக்கள் உண்மைகள் என் உள்ளத்தில் நன்கு விளக்கமுறட்டும், அதன்படி என் வாழ்க்கை அமையட்டும் என்று ஸ்ரீ ரமண பகவான் திருவடிகளை பற்றி கொண்டு வணங்குகிறேன். அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய குருநாதரை வழிபடும் மூர்த்தியை திருவடிகளை பற்றி கொண்டு எனக்கு இந்த உண்மை துறவு மெய் துறவு அமையும்படி அருள்வீராக என்று கேட்டுக்கொண்டு இந்த பாடல்களை படிப்போம். அப்ப ரமண மகர்ஷிகளை பற்றி அவர் எவ்வளவு அழகா சொல்றார். பந்தமும் வீடும் துறந்தவன். இந்த உறவுகளெல்லாம் பந்தம்னு சொல்றோம். இதை துறந்தேன், இவற்றிலிருந்து என்னை விடுவித்துக் கொண்டு விட்டேன் என்று சொல்லுகின்ற அந்த வீடு அதையும் சேர்த்து துறந்து விட்டார். அத்தகைய ரமண பகவானது திருவுள்ளத்துக்கு ஏற்ற கருத்துக்களை துறவு நாற்பதாக சொல்வதற்கு அந்த ஸ்ரீ ரமண பகவானது திருவடிகளே அருட்சகாயம் ஆகட்டும். இன்னொரு பாடல் இதே பாயிரம் அல்லது பிரார்த்தனையாக அமைந்திருக்கிறது. அகத்துறவோடு புறத்துறவு வேந்தராய் முகத்து எதிரே நாம் கண்ட மூர்த்தி இகத்தில் எழுந்தருளி நின்ற ரமணேசன் அடியில் விழுந்து எழுந்து 40 சொல்வேன். இந்த துறவு 40 பாடல்களை நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பூணுகிறார் ஆசிரியர். எப்படி செய்வார்? நான் செய்வேங்கிற திமிரில் அவர் சொல்லல. எப்படி சொல்ற? ரமணேசன் அடியில் விழுந்து எழுந்து, ஸ்ரீ ரமண பகவானுடைய திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்து இந்த 40 பாடல்களையும் சொல்லுகிறேன். அவர் எப்படிப்பட்டவர்? முகத்தெதிரே நாம் கண்ட மூர்த்தி, கண்ணுக்கு எதிர பிரத்யக்ஷமா. கடவுள்னா எங்கேயோ இருக்கிறார்னு அப்படி நீ வானத்தை பார்க்க வேண்டியதில்லை. கண்ணு முன்னாடி அவர் நம்மை போலவே ஒரு மனிதனாக இரண்டு கால் இரண்டு கை இரண்டு கண்ணோடு வந்து நின்று வாழ்ந்து காண்பித்தார். அப்படி முகத்தெதிரே கண்ணெதிரே பிரத்யக்ஷமாக வாழ்ந்த அந்த மூர்த்தி இந்த இகத்தில், பரத்தில் இல்லை, செத்தப்புறம் இல்லை, இப்பவே என் கண் முன்னாடி அவர் இருந்தார், இகத்தில் எழுந்தருளி நின்றார். நாம் அப்படி முகத்தெதிரே கண்ட அந்த ரமணேசன் எப்படிப்பட்டவர்? வேந்தாய், ஒரு ராஜாவா இருந்தார். எதற்கு ராஜான்னா அகத்துறவோடு புறத்துறவு ரெண்டு துறவு அவருக்கு பரிபூரணமாக இருந்தது. மதுரையை விட்டு வந்தார். அப்போ புறத்துறவு. அம்மாலாம் வந்து தேடிக்கொண்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்தாங்க, அசையல. அவங்க தான் இங்கே வந்து உட்கார்ந்தாங்க. அவர் திருவண்ணாமலை எல்லையை விட்டே போல. அது புறத்துறவினுடைய பூரணமாக அமைந்த சிறப்பு. அது மட்டும் இல்லை, அகத்துறவும் முழுமையாக இருந்தது. அவர் கோவனாண்டியா இருக்கிறத பார்த்து, எதுக்கு இப்படி எல்லாம் இருக்கீங்க நீங்க, நல்ல எல்லாரையும் போல ஒரு வேஷ்டியாவது கட்டிக்கலாம்ல அப்படின்னு சில பேர் கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாரா, இந்த கோவன் கூட உங்களுக்காகத்தானே கட்டியிருக்கேன், எனக்கு கட்டிக்கணுங்கிற எண்ணமே இல்லைன்னா. அவருடைய அகத்துறவு அவ்வளவு பூரணமாக இருந்தது. அப்படி நம் முகத்துக்கு எதிரே நம் கண்காண துறவுக்கு இலக்கணமாய் வாழ்ந்த அந்த ரமண பகவானின் திருவடிகளை வணங்கி இந்த துறவு 40 பாடல்களை பாடத் துவங்குகிறேன் அப்படின்னு சொல்ற. அகத்துறவு மாத்திரமன்றி புறத்துறவு வாழ்க்கையிலும் அரசனாய் நம் முகத்திற்கு எதிரில் நம் இரு கண்களாலும் காண கிடைத்து இவ்வாழ்வில் நம்முன் எழுந்தருளி நின்ற ஸ்ரீ ரமணேசனது திருவடிகளில் விழுந்து பணிந்து எழுந்து இனி வரும் 40 வெண்பாக்களையும் சொல்வேனாக என்று குருநாதரை வணங்குகிறார் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள். இப்போ அந்த நூலுக்குள்ளே நுழைவோம். துறவு 40. துறவேற்கும் நோக்கம் என்ன? சுத்த பரிபூர்ண இறையோடு இயைந்து அகந்தை இற்றே குறைவற்ற பூரணனாய் இங்கே பொலிவது அன்றோ? இதன்றி ஆரணம் ஒவ்வாது பிற. முதல்ல நோக்கம் என்ன? துறவு மேற்கொள்வதற்கு உன் மனசுல இருக்கக்கூடிய காரியம், லட்சியம், நோக்கம் என்ன? எதற்காக நீ துறவு மேற்கொள்ள விரும்புகிறாய்? அதை தெரிஞ்சுக்கணும்ல. அது என்ன? துறவு ஏற்கு, அது ஏற்கும் அப்படின்னு பிரிக்கணும். துறவேற்கு எதுவும் துறவிகளுக்கு இல்லை. துறவு ஏற்கும் நோக்கம் என்ன? நீ துறவு மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயே, அந்த துறவு ஏற்பதற்கு என்ன நோக்கம் சொல்லு. உன் மனசுல இருக்கக்கூடிய லட்சியம் என்ன? சுத்த பரிபூரண இறையோடு இயைந்து, அந்த நோக்கம் என்னங்கிறத சொல்ற.
சுத்த பரிபூரண இறையோடு இயைந்து, அதனோடு பிரிவில்லாது வேறுபாடில்லாது கலந்து, எதனோடு? சுத்த பரிபூரண இறையோடு, வடிவங்களை கடந்த மூல நிலையில் இருக்கின்ற இறைவனாகிய தூய நிறைநிலை தன்மையோடு ஒன்று கலந்து அகந்தை இற்றே, அகந்தை இற்று போகணும், அற்று போகணும். இந்த துணி இதெல்லாம் ரொம்ப பயன்படுத்தணும்னா இத்து போச்சுன்னு சொல்லுவோம். இத்து போறதுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சு போய் வலுவிழந்து உடஞ்சி உருவழிந்து விடுகிறது. அது மாதிரி இந்த அகந்தை உருவழிந்து இற்று போகணும். அகந்தை இற்றே குறைவற்ற பூரணனாய் இங்கே பொலிவது. துறவு ஏற்பதின் நோக்கம் என்ன? நான் செத்தப்புறம் சிவலோகம் போறேன், உடலை விட்டப்புறம் வைகுண்டம் போறேன் என்று சொல்வதற்கு அல்ல. இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நான் இந்த நிறைநிலையை அடைய வேண்டும். சுத்த பரிபூரண இறையோடு வேறுபாடின்றி கலந்து வேதாந்தத்தே வேறற விளங்கும் வேத பொருள் அருள் அது எனக்கு வேணும் என்று சொல்லித்தான் ஒருவன் துறவு மேற்கொள்ள வேண்டும். இதை தவிர வேற நோக்கம் இருந்தா ஈது அன்றி ஆரணம் ஒவ்வாது பிற பிற நோக்கங்களை ஆரணமாகிய வேதங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார். வேதங்கள்ங்கிறது இங்கே வேதத்தின் அந்தமாக விளங்குகின்ற ஆத்ம தத்துவத்தை புகட்டுகின்ற உபனிஷதங்கள். உபனிஷதங்கள் எதை துறவு என்று ஏற்றுக்கொள்ளும்? செத்த பிறகு நீ அடைகிற வீடு பேற்றை அல்ல, வாழ்ந்திருக்கும் போதே ஜீவன் முக்தின்னு சொல்றாங்க இல்லையா? ஜீவன் அப்படிங்கிறது அங்க என்ன அர்த்தம்? வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அப்படின்னு அர்த்தம். வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நீ முக்தி வரணும், அதுதான் துறவு. அதுதான் துறவின் நோக்கம். இதுக்கு மாறான வேறு எந்த நோக்கம் இருந்தாலும் அதை ஆரணமாகிய வேதம் ஏற்காது. அப்போ ஒரு பெரிய அத்தாரிட்டி நமக்கு வச்சுட்டு வேதம் என்ன மாதிரி துறவு ஏற்கணும்னு சொல்லுகிறது? நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இறைவனோடு இரண்டரை கலக்கணும். சத்தப்புறம் கலக்கிறது இல்லை, வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே. அதுதான் துறவின் உண்மை நோக்கம். முதல்ல நோக்கத்தை சொல்லிட்டேன். ஒருவன் துறவை மேற்கொள்ளும் நோக்கம் என்ன? அகந்தை இறந்து சுத்த பரிபூரண பரம்பொருளோடு ஒன்றாகி குறைவற்ற பரிபூரண பிரம்மமாய் இங்கேயே விளங்குவது அல்லவா? செத்தப்புறம் இல்லை, இங்கே இந்த உலகத்துல அல்ல. இதை தவிர துறவு ஏற்பதற்கு வேறு நோக்கங்கள் உள என்று யாராவது சொல்வாராயின் மறைகள் வேதங்கள் அந்த பிற நோக்கங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டா. சரி, இதிலிருந்து அடுத்த கருத்துக்கு வர, அகந்தை துறவே துறவு அன்றி இல்லம் இகந்த துறவு பயனின்றாம். அகந்தை துறவேதான் வீடு, துறவேதான் ஞானம், துறவே சுகம். நீ துணி. துறவு மேற்கொள்ள விழைகின்ற சாதகனே, நீ துணிவாக உறுதியாக ஒன்றை தெரிந்து கொள். என்ன? எது துறவு? அகந்தை துறவே துறவு. எதை துறக்கணும்னா சொந்தக்காரங்களை துறப்பது, செல்வத்தை துறப்பது, இதெல்லாம் துறவில்லை. அகந்தையை துறப்பது தான் துறவு. சுவாமி சித்பவானந்த மகராஜ் துறவு பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்வார்கள்? இல்லம் துறப்பது முதல் படி, உள்ளம் துறப்பது இறுதிப்படினார். இறுதிப்படினா கூட முதல்லயே வச்சுக்க வேண்டிய லட்சியம் தான் இங்கே எடுத்தெடுப்பில் சொல்றார். எது? உள்ளம் துறப்பது. இங்கே உள்ளம் என்பது அகந்தையை, அகங்காரத்தை விடுவதுதான் துறவு. அகந்தையை பிடித்துக் கொண்டால் நீ இன்னும் துறவு செய்யவில்லை, துறக்கவில்லை. அகந்தை துறவே துறவு அன்றி, அப்படி இல்லாமல் இல்லம் இகந்த துறவு, வீட்டை விட்டு வெளியே வருகின்ற துறவு பயனின்றாம். அகந்தையை விடாமல் வீட்டை விட்டு விட்டு வந்தால் அது துறவாகி விடாது, துறவின் பயன் அங்கே கிடைக்கப்பெறாது. அகந்தை துறவேதான் வீடு, அகந்தை துறவேதான் ஞானம், அகந்தை துறவே சுகம். எல்லாம் தான் சத்து சித்து ஆனந்தம் மூணு இதுல தான் இருக்கு. எதுல இருக்கு? அகங்காரத்தை விடுவது. ஏன்னா அதுதான் உன்னுடைய ஜீவ வியக்திமா, அதுல இருந்துதான் ஜீவ வியக்தி முளைக்கிறது. நீ அகங்காரத்தை விட்டுட்டேன்னா அப்புறம் ஜீவ வியக்தி கிடையாது. அப்ப எல்லையற்ற ஆத்ம சுக பரிபூரண பொருள் நீ, வேற ஒண்ணும் மிஞ்சாது. அதுக்குதான் அந்த சுகம் வேணும்னு தானே நீ விடுற. அப்ப நீ என்ன செய்யணும்? அகந்தையை விடு, உனக்கு சுகம் உனக்குரியதாகிவிடும். அகங்காரத்தை துறப்பதுதான் உண்மையான துறவாகுமே தவிர ஒருவன் தன் இல்லத்தாரையும் வீட்டையும் விட்டு ஓடி விடுவது மட்டும் பயனுள்ள துறவு ஆகாது. அகந்தை துறவுதான் மோட்சம், அத்துறவேதான் ஞானம், அகந்தை துறவேதான் பிரம்ம சுகம், பிரம்மானந்தம்.
அற்ப ஆனந்தங்கள் அல்ல, பிரம்மானந்தம் என்று நீ நிச்சயப்படுத்திக் கொள் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இந்த அகந்தை துறவுங்கிற கருத்தை இன்னும் உறுதிப்படுத்துவதற்கு தான் ஏற்கனவே எழுதின ஒரு சில பாடல்களை குறிப்பிடுகிறார். குறிப்பு: இந்த நூலின் 105வது பாடலிலிருந்து 109வது பாடல் வரை இங்கு வாசித்து உணர்கிற அதை படிச்சிருவோம். 105லேருந்து 109 வரைக்கும் உள்ள ஒரு 5 பாடல்கள் என்னன்னு பார்ப்போமே. உறவு பொருளை ஒழித்த பின்னும் பல்லோர் அறிவழி இப்புகழ்வாய் ஆழ்வர். துறவோ பொருள் உறவு நீத்த புகழும் நீத்து ஓர் நான் மருவி எழாமை மதி. இன்னதுதான் துறவு என்று நீ அறிந்து கொள். சரியாக அதனை மதிப்பு போடு. துறவுக்கு என்ன மதிப்பு போடணும்? உறவு பொருளை ஒழித்த பின்னும், சொந்தக்காரர்களை விட்டு வருவது, பணம் பொருளை விட்டு விடுவது, இதுதான் துறவு அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, அதை ரெண்டையும் விட்டுறலாம். அப்படி விட்ட பின்னும் பல்லோர் அறிவு அழிக்கும் இப்புகழ் வாய் ஆழ்வர். அப்படி பொருளையும் உறவையும் துறந்து வந்தவர்கள் கூட என்ன செய்வாங்களா, பல பேர்களை விழுங்கி விடுவதான இந்த புகழாசை என்கின்ற வாயை திறந்து அது காத்துட்டு இருக்கான். அனுமார் வந்து என்ன சீத்தையை தேடிக்கொண்டு கடலை தாண்டி போகும்போது அந்த அரைக்கு வாயை திறந்து அவரை விழுங்கிறதுக்கு தயாரா இருந்தார். அவர் உள்ள போய் வெளியில வந்துட்டார். அது மாதிரி உலகையும் உறவுகளையும் பொருளையும் துறந்து வருகின்ற இந்த சாதகனை விழுங்குவதற்கு தயாராக வாயை திறந்து கொண்டு ஒன்று இருக்கான். அது என்னன்னா புகழாசை. புகழாசை வந்து வாயை திறந்து கொண்டிருக்கிறது, அதற்குள் விழுந்து ஆழ்ந்து விடுகிறார்கள் பல பேர். என்ன, நான் வீட்டை விட்டுட்டேன், நான் பொருட்களை விட்டுட்டேன், இவ்வளவு சொத்தை விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு ஒரு புகழ் தனக்கு வச்சுக்கிறாங்க. தன்னை சொல்லணும் எல்லாரும், சும்மா இல்லை, இவ்வளவு விட்டுட்டு வந்தேனாக்கும் எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சுக்காத அப்படின்னு ஒருத்தன் சொன்னா அவன் என்னத்தை விட்டுருக்கான்? அந்த எண்ணத்தையே விடலையே. நான் துறந்தேன் என்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. துறவோ பொருள் உறவு நீத்த புகழும் நீத்து, பொருட்பற்றையும் உறவுகளையும் துறந்து விட்டேன் என்று அதை குறித்து பிறர் என்னை பாராட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. அப்படி அவர்கள் உண்மையாகவே சில பேர் பாராட்டும் போது நம்மளால அது முடியல, இவங்க பண்ணிட்டாங்களே அப்படின்னு பாராட்டுவாங்க. உண்மையா துறவியரை போற்றுவார்கள். உடனே அது அப்படியே நமக்கு கிளுகிளுன்னு வந்துருச்சுன்னா நம்ம இன்னும் துறக்கலைன்னு அர்த்தம். அந்த புகழ் நம்மளை வந்து மகிழ்ச்சி உற செய்யக்கூடாது.
அதுக்கு என்ன சொல்ற, ஏன் நீ வந்து உறவையும் பொருளையும் துறக்கிறன்னா அதனால உனக்கு துன்பமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நிறைய துன்பம் வந்திருக்கு, ஏமாத்தி இருப்பாங்க. என்ன உறவுன்னு நாம நம்பி இருப்போம், உற்றார் உறவுங்கிற அவங்ககிட்ட உற்ற தன்மையே இருக்காது. அப்ப இது எதுக்கு சனியை வேண்டாமேன்னு விட்டுருவோம், அதுல என்ன சிறப்பு இருக்கு? ஸோ அது துன்பம் கொடுக்கறதுனால விட்டுருவேன். ஆனா இந்த புகழ்ங்கிறது ரொம்ப இனிக்க இனிக்க இருக்குமே. நீ துறந்து வந்ததை வச்சே உனக்கு புகழ் வந்துருமே. அந்த புகழை 4 தடவை கேட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு என்னை எல்லாரும் சொல்லும் போது. அப்படியே இன்பத்தேன் வந்து பாயும் காதுக்குள்ள. அப்படி இருந்தா இந்த அகந்தை கொழுந்து விட்டு எரியும் நெய் ஊத்தின தீ மாதிரி. புகழுங்கிற தீயில நெய்யில இது மேலும் மேலும் அகந்தை தீ எரிகிறது. அப்படி இருந்தா உனக்கு துறவு உண்மையில் நிகழவில்லை. அதனால உறவாசையும் பொருளாசையும் துறப்பது மட்டும் போதாது, இவற்றை துறந்து விட்டேன் என்கின்ற புகழில் வருகிற மகிழ்ச்சியையும் நீ துறந்து விடு. அதையும் நீத்து ஓர் நான் மருவி எழாமை. இந்த நான் என்கிற அகங்காரம், நான் இதை விட்டேன், அதை விட்டேன், இதை விட்டேன், அதை விட்டேன், இதை செய்வதில்லை, அதை செய்வதில்லை, இது எனக்கு வேண்டாம், அது எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்ற அந்த அகந்தை எழாமை, அந்த எண்ணமே மனசுல கிளம்பக்கூடாது. அப்படி இருக்கணுமா? அதுதான் சரியான துறவு என்று நீ மதிக்க கற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். அறிவுடைய மக்களுள் பலரும் சிறிது விவேகத்தால் உறவு ஆசையையும் பொருள் ஆசையையும் ஒழித்த பிறகும் கூட அவர்களுடைய விவேகத்தையே அழிக்கக்கூடிய இந்த புகழாசையில் மூழ்கி போயினர். சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்ற சன்னியாசி கீதத்துல? காமம் புகழ் பொருள் தாம் உள்ள இடத்தில் வாய்மை என்னாலும் வரமாட்டாதுன்னுட்டார். உறுதியா சொல்லிட்டார், சந்தேகமே கிடையாதுப்பா. உன் மனசுல புகழாசை இருந்தால் நீ சத்திய வஸ்துவாகிய பரம்பொருளை அறிய முடியாது. அப்ப நீ 3 ஆசையும் துறக்கிறன்னா இந்த இது துறக்கணும். எது? மண், பொன், அது பெண், இதெல்லாம் துறக்கிறியே. அது மட்டும் இல்லை, புகழாசையும் துறக்கணும். காமம், புகழ், பொருள் மூணையும் நீ விட்டால்தான் நாமம் கெட கெடும் நோய், பிறவி என்னும் நோய் உனக்கு இந்த மூன்றையும் அது பேர் லவலேசம் கூட கொஞ்சம் கூட ஒட்டிக்காதபடி துறந்துடணும். குறிப்பா இந்த புகழாசை, சுவாமிஜி சொல்ற மற்ற ரெண்டையும் விட இந்த புகழாசை தான் ரொம்ப கெடுதலானது. அதை விட முடியாம கூடவே வந்துட்டு இருக்கும். புகழாசை என்கின்ற வேசிங்கிற நம்மளை மயக்கி ஆத்மஸ்வரூப சிந்தனையிலிருந்து இழுத்து வந்து விடுமம்மா. அதனால இந்த அகந்தையை விடு, இந்த புகழாசையை விடு என்கிறார்.
ஆகையால் உண்மையான துறவு என்பது என்ன என்றால், உறவாசையையும் பொருளாசையையும் ஒழித்து விட்டேன் என்று அடையும் புகழையும் துறந்து அந்த புகழை ஏற்றுக்கொள்ளவும் கூட நான் என்னும் ஓர் அகந்தை எழும்பாமல் அடங்கி இருப்பதே என்று அறிக. அவங்க புகழறாங்கன்னா அது அவங்களுடையது, அவங்க புகழ்ந்துட்டு போட்டோம், நீ அதை புரிஞ்சுக்கிற. எப்ப நீ புரிஞ்சுப்பன்னா அகங்காரம் எழும்பினாதான். பெரிய சுவாமிஜி முன்னாடி, சுவாமி சித்பானந்த மகாராஜ் முன்னாடி பல பேர் வந்து, சாமி நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க, இப்படி எழுதியிருக்கீங்க, இந்த புத்தகம் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களாம். எல்லாம் கேட்டுட்டு பேசாம யாரையோ சொல்ற மாதிரி அப்படியே உட்காந்துருப்பாராம். அதை முடிச்சோம்னா அது அவங்க கருத்து அப்படின்னு, இது அவங்க கருத்து, என் கருத்து இல்லை அப்படி ரொம்ப சொன்னாங்கன்னா சில நெருக்கமானவங்க சொல்லும்போது என்ன சொல்லுவாங்களா, திருவருள் இறைவனருளால் இப்படி வந்தது, என்னுடைய சிறப்பு இல்லை, நான் கிரெடிட் எடுத்துக்க மாட்டேன். அப்போ இறைவன் திருவருளால் இது வந்தது என்று அங்கே தள்ளி விட்டுணும். நாம் என்ன விடுவோம், தப்புன்னு அது யாரோன்னு யாரும் வெளியில தள்ளி விட்டுட்டு நல்லா இருக்குன்னு நான் செஞ்சேன், நல்லா இருக்குல்ல அப்படிம்போம். அது என்ன, அந்த நல்லா இருக்குன்னு சொல்லுகிற அந்த புகழை ஏற்று ரசிக்கக்கூடியது அகந்தை. அந்த அகந்தை எழவே நீ இடம் கொடுக்காதே, அப்பத்தான் நீ சரியான துறவில் இருந்திருக்கிறாய்ன்னு அர்த்தம். புகழ்ச்சிக்கு தான் ஓர் பொருளாக வேண்டல் இகழ்ச்சி என்பர் மேலோர். புகழ்ச்சிக்கு இலக்கு ஆகணும்னா அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான் பாரு, அது இகழ்ச்சிக்குரியது. புகழ்ச்சி வேணும்னு நினைப்பது இகழ்ச்சி. ஏன் இப்படி சொல்லுவாங்க பெரியவர்கள்? மகிழ்ச்சி தனக்கன்றோ அப்புகழால். ஒருத்தர் சுவாமிஜிட்ட ஏதோ விஷயத்தை சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படின்னு நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி வரும்ல அப்படின்னு ஏதோ சொல்றேன். உடனே சுவாமிஜி, மகிழ்ச்சியா? எதுக்கு மகிழ்ச்சி? மகிழ்ச்சி ஒரு மனோவிருத்தி தானே என்று. சுகம் துக்கம்ங்கிற இந்த இருமையின் பார்ப்பட்ட இந்த மகிழ்ச்சி வருத்தங்கள்லாம் நமக்கு வேண்டாம். நீ அமைதியா மனசு அகங்காரம் கிளம்பி எண்ண அலைகளை உள்ளத்தில் உருவாக்குவதற்கு இடங்கூடாதபடி அந்த அகந்தையை நிர்மூலமாக்கி ஆத்மாவில் அழிச்சு ஆத்மாவா மட்டுமே நில்லுங்கிறாங்க பெரியவங்க. மகிழ்ச்சியா எதுக்கு? அதுவும் ஒரு மென்டேஷன், இங்கிலீஷில் சொன்னாங்க மென்டேஷன் தானே, ஒரு மனோவிருத்தி தானே, மனசுங்கிற தடாகத்தில் எழும்புகிற அலைகள் தானே. அது என்னத்துக்கு? அமைதியாக திரையற்ற நீர் போல் சிந்தை தெளிந்திரு. எப்ப முடியும்னா அகந்தை விட்டாதான்.
மகிழ்ச்சி தனக்கன்றோ அப்புகழால், தன்னலமே அதுவும். புகழினால் உனக்கு மகிழ்ச்சி வந்தால் சுயநலம் இருக்கிறது, நீ இன்னும் துறக்கவில்லை என்றுதான் பொருள். எனக்கு நான் அற்றதுதான் ஏற்பு. துறவு எப்பொழுது ஏற்கக்கூடியதாக இருக்கும்? எனக்கு இந்த புகழ், இந்த புகழுக்குரியவன் நான் என்கின்ற எண்ணத்தையும் துறக்கணும். அப்பதான் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய துறவு ஆகும். நான் ஓர் புகழப்படும் பொருளாக வேண்டும் என்று விரும்புவது மிகவும் இழிவான கருத்து என்று மேலோர் தீர்ப்பளிக்கின்றனர். ஏனென்றால் அப்புகழ்ச்சியினால் மகிழ்ச்சி தனக்கல்லவா உண்டாகின்றது. எதுக்கு? தனக்குங்கிற அகந்தைக்கு. ஆகையால் அதுவும் ஒரு சுயநலமே ஆகிறது. ஆகவே நான் என்றும் எனக்கு என்றும் தோன்றும் அகந்தையற்ற நிலைதான் மகான்களுக்கு சம்மதமான துறவு நிலை ஆகும். சரி, அப்போ வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே, தோன்றில் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜீவ வியக்தியை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற பத்தாத்மாக்களுக்கு சொன்ன உயர்ந்த லட்சியம். புகழ்னா என்ன? நல்லவர்கள், பெரியவர்கள், சாதுமாக்கள் பாராட்டணும், அதற்கேற்ற சிறந்த வாழ்க்கை வாழணும். அப்ப அவனுக்கு பண்பு, உள்ள பண்புல உயர் வாழ்க்கை வாழ்வதற்கே தடுமாறிக் கொண்டிருப்பவனுக்கு ஒரு ஆசை காட்டி நீ புகழுக்குரிய நல்வாழ்க்கை வாழுக அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது ஜீவ வியக்தி இன்னும் சரியா பழுக்கல், அவனால அதை விடணுங்கிற எண்ணமே வரல. அப்படிப்பட்டவனுக்கு தான் தோன்றில் புகழோடு தோன்றுக. ஆனா துறவின்னு நீ வந்துட்டீன்னா புகழையும் சேர்த்து துறந்தாதான் நீ துறவு, இல்லைன்னா நீ துறவு செய்யவில்லை, துறக்கவில்லை என்று சந்தேகத்திற்கு இடமில்லாமல் சொல்லிவிட்டார் சுவாமிஜி. மீதியுள்ள பாடல்களையும் அன்னை அருளால் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமः.